Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். புரட்டாசி புதன்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோமே என்றால் சிறப்பான பலன்களை நம்மால் பெற முடியும். என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு எவ்வளவு உகந்ததோ சிறந்ததோ அந்த அளவிற்கு மிகச்சிறந்தது புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமை. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல பெருமாளை எவ்வாறு வழிபடுவோமோ அதே போலதான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமைகள்லையும் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னிராசியில் இருக்கின்றார். கன்னிராசி என்பது புதன் பகவானுக்குரிய ராசி. புதனுக்குரிய அதிதேவதை பெருமாள். அதனாலதான் இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு சிறந்தது என்று நம்பப்பட்டு அந்த அந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாள்லையும் பெருமாளை நாம் வழிபடுகின்றோம். பெருமாளின் இதயத்தில் குடிகொண்டிருப்பவள் லக்ஷ்மி தாயார். இந்த புரட்டாசி மாத புதன்கிழமையில தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்வது நம்முடைய குடும்ப கஷ்டத்தை தீர்க்கும். தாயாரை வழிபட பெருமாள் ஓடோடி வருவார். பெருமாளை வழிபட தாயார் நம்மை நோக்கி ஓடோடி வருவார்கள். ஆகவே இந்த இரண்டு வழிபாடுகளையுமே புரட்டாசி மாதத்துல ரொம்ப முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்துல செல்ல வேண்டும். பெருமாள் கோவில்ல தாயார் சந்நிதியில புதன்கிழமைகள்ல ஒரு சில வழிபாடுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஒரு தாம்பூல தட்டுல பச்சை நிற புடவை, பச்சை நிற வளையல், பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பழங்கள், பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மறிக்கொழுந்து, இதே போல பச்சை நிறத்தில் என்ன மங்களகரமான பொருட்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் சேகரித்து அதை அனைத்தையுமே வாங்கி தாயாருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை பசுமையாக மாற இந்த வழிபாட்டை நாம் கண்டிப்பாக புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமைகள்ல செய்வது சிறப்பு. வாழ்க்கையில போராடி கொண்டே இருக்கின்றோம். போராட்டம் என்பது வாழ்க்கையாகிவிட்டது. சந்தோஷம் அப்படின்றதற்கு இடமே இல்லாத பட்சத்துல இருப்பவர்கள், கஷ்டப்படுபவர்கள் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமை தாயாருக்கு பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை வாங்கி கொடுத்து தாயாரை மனமுருகி வேண்டுங்கள். எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் மலை போல கஷ்டமும் பனி போல விலகும்.
புரட்டாசி புதன்கிழமையில பெருமாளுக்கு ஒரு பட்டு அங்கவஸ்திர வேட்டி வாங்கி கொடுப்பது சிறப்பு வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்கும். இதனுடன் தாயாருக்கு பச்சை நிற பிரசாதம் செய்வது சிறப்பு. புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், கருவேப்பிள்ளை சாதம் எதுவுமே முடியல அப்படின்னு சொன்னா பச்சை பயிறு சுண்டல் செய்து கொண்டு போய் நைவேத்தியமாக வைத்து அங்க வரக்கூடிய ஏழைகளுக்கு தானமாக கொடுங்கள். இது ரொம்பவே எளிமையான வழிபாடு. இது புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமைகள்ல செய்வது சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது ஒவ்வொருவருடைய தலையெழுத்தும் நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இந்த வருடம் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமைகளை நம்ம கண்டிப்பாக தவறவிடவே கூடாது. புரட்டாசி சனிக்கிழமைகள் எவ்வளவு பக்தியோடு பெருமாளை வழிபடுவோமோ அதே பக்தியோடு புதன்கிழமைகள்லையும் நம்ம வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த நாள்ல தாயாருக்கு பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை கொடுத்து மனமுருகி வேண்டு அர்ச்சனை செய்து வாருங்கள். நிச்சயமாக தாயார் மனமுருகி உங்களுக்கு அனைத்து வரங்களையும் வாரி வழங்குவர். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.